Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான தார் ரோடு ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்க்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதில் என்ன இருக்குது அப்படின்றதும் என்னென்ன விவரங்கள் இருக்குன்றதும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். அது மாதிரி நம்ம போடுற வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. பாருங்கள், full and full road base, ஃபுல்லாக தார் ரோடு பேஸுங்க. சூப்பராக இருக்குது, அருமையான இடம். இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த லேண்டுக்கும் இடையில பாருங்கள் ஒரு சின்ன வாய்க்கால் மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மழை காலத்தில் உபரி நீர் வெளியேறுவதற்காக சிறிய ஒரு வாய்க்கால் மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் தாரோட ஒட்டியே தான் அமைஞ்சிருக்குங்க. அருமையான லேண்டு. மூணு ஏக்கர் உங்களுக்கு குறைந்த விலையில் கிடக்குங்க. பாருங்கள், சூப்பரான நிலம். இது ஒட்டி எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போது நெற்பயிர் நாற்று நட்டு அந்த இடத்துலையே அட்ஜாயின்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து ஆறு ஏக்கருக்கு மேலே இப்போ பயிர் நட்டுருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்களேன், எந்த அளவுக்கு தண்ணீர் வசதி மிகவும் சிறப்பாக இருக்குன்றதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி full and full road base road base பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஐநூறு அடி கிட்டத்தட்ட வரலாங்க. அந்த அளவு உள்ள தார் சாலை முகப்புலேயே ஒரு லென்த்தியாக அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வச்சிங்கனாக்கா உங்களுக்கு நீங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் அந்த மாதிரி ஷேர் பண்ணால் கூட பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருக்குமே தார் ரோடு பாயிண்ட்டு உங்களுக்கு கிடச்சிரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. அது மாதிரி ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி இருக்குது. பாருங்கள், அதில் உள்ள கிணறு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த கிணறு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு தூர்வாரி நீட்டாக சைடு ரிங்கு போட்டு கட்டி அழகாக சூப்பராக அமைச்சிக்கலாங்க. ஆனால் தண்ணீருக்கு உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. இந்த ஏரியா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல வாட்டர் சோர்ஸ் அருமையாக இருக்குது. அதனால் நல்ல இடங்க, உங்களுக்கு குறைந்த விலையில் கிடைக்கும். இதனுடைய ஒரு ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பதினெட்டு லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காங்க. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார்ந்து பேசிக்கலாம். தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியும் இருக்குங்க. அதனால் பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இப்போ தற்போது நெல் பயிர் நட்டு சிறப்பாக வந்துட்டுருக்கு. நல்ல ரோடு பேஸுங்க. அது மாதிரி இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரம்பலூர் மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது துறையூர்லேருந்து பெரம்பலூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். ரொம்ப பக்கமாகவும் இருக்குது. ரோடு பேஸும் பார்த்திங்கன்னா நல்ல லென்த்தியாகவும் இருக்குது. சூப்பரான லேண்டுங்க. ஏன்னா ரொம்ப வருஷம் அவங்க விவசாயம் எதுவும் செய்யாமல் விட்டதுனால இப்படி இருக்குது. மற்றபடி அழகான தோப்பு வேணாலும் பண்ணைகள் வேணாலும் எதுனாலும் அமைச்சிக்கலாங்க.
ஏன்னா நல்ல ரோடு பேஸில் அருமையாக அமைஞ்சிருக்குங்க. நல்லா ஒரே ஸ்கொயராக செவ்வக வடிவமாக நீட்டமாக, அதுவும் ஏன்னா லென்த்தி வந்து ரோடு பேஸு, அதனால் செவ்வக வடிவமாக நீட்டாக இருக்குது. நல்ல ஸ்கொயர் பாருங்களேன். நல்ல இடம், வாங்கி நீட்டாக பராமரிப்பு பண்ணிக்கிட்டிங்கன்னா அருமையான ஒரு சொத்தாயிடுங்க உங்களுக்கு. இது மாதிரி ரோடு பேஸில் கிடைக்கும் போது வாங்கி வச்சிங்கன்னா பிற்காலத்தில் ரீசேலுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். ரீவேல்யூ உள்ள லேண்டுங்க இது. நாளைக்கு நீங்களாம் தோப்பு ஒன்று அமைச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், சாதாரணமாக பார்த்தீங்கன்னாக்க முப்பது முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு விலை போகும் ஒன் இயர்லேயே. அதனால் முதலீட்டுக்கேற்ற அருமையான லேண்டுங்க. பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, பக்கத்தில் எல்லாம் நெற்பயிர் நாற்று விட்டு நட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல லேண்டுங்க. பார்த்துட்டு மிஸ் பண்ணாதீங்க. தேவைன்னா வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நேரடியாக வாங்க. நீங்களே ஓனர்கிட்ட விலை பேசிக்கோங்க. உங்களுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசி அட்ஜஸ்ட் பண்ணி நல்ல மாதிரி முடிச்சுக்கலாங்க. சூப்பரான இடம். பெரம்பலூர் மாவட்ட எல்லையில் துறையூர் செல்லும் மெயின் ரோட்லேருந்து ஐந்து நிமிட தொலைவில் அமைஞ்சிருக்கு. வீடியோ முழுமையாக பாருங்கள். அது மாதிரி ஸ்கிப் பண்ணாம முழுமையாக முழுமையாக பார்த்துருங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.